அடுத்ததாக தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயிலிருந்து ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறார். ஒரு சகோதரரிடம் ரகசியம் சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த சகோதரர் ரகசியத்தை வேறு நபரிடம் சொல்கிறார். அவரிடம் கேட்டால் allah மீது சத்தியம் செய்து சொல்லவில்லை என்று பதில் கூறுகிறார். ரகசியத்தை பேணாததால் அவர் மீது குற்றமாகுமா, அல்லது சத்தியம் செய்துதான் ரகசியம் சொல்ல வேண்டுமா என்று கேட்கிறார். ஒரு மனிதர் இடத்துல இவர் ரகசியமா ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார். யார்கிட்ட இடத்துல இவர் ரகசியம் சொன்னாரோ அவர் ரகசியம் பேணலை. கேள்வி கேட்கும்போது நீங்கள் சத்தியம் பண்ணி என்கிட்ட சொல்லலையே என்று அவர் பதில் சொல்றாரு. அப்போ இதை பற்றி உண்டான மார்க்க நிலைப்பாடு என்ன? சத்தியம் செய்துதான் ரகசியம் சொல்லணுமா என்று கேட்குறாங்க. அதாவது இந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு அம்சத்தில் ஒரு நல்ல பண்புல சொல்லப்பட்ட ஒரு விஷயம் ரகசியத்தை பேணி பாதுகாப்பது. அவர்கள் எந்த துறையில் இருக்கிறாங்களோ, எந்த சூழ்நிலையில் இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்தவாறு சொல்லப்படக்கூடிய ரகசியம் சிலது இருக்கும். அந்தரங்கமான சில ரகசியங்கள் இருக்கும். அவங்க தொழில்துறை சார்ந்த அவர்கள் சார்ந்த ரகசியங்கள் இருக்கும். இதை வந்து அறிந்தவர்களிடம், நண்பர்களிடம், உறவினர்களிடம், நெருங்கி பழகக்கூடியவர்களிடம் சொல்லுவார்கள். அப்படி சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் அந்த ரகசியத்தை பேணி பாதுகாக்க வேண்டும் என்று islam நமக்கு வழிகாட்டுகிறது. அதை நம்ம சஹி முஸ்லிமுடைய அறிவிப்பில் பார்க்குறோம். அதாவது ஒரு வாக்கு ஒருத்தர்கிட்ட கொடுக்குறோம், அதை வந்து நம்ம காப்பாற்றணும். அதே மாதிரி வந்து ஒரு நம்பி நம்மக்கிட்ட ஒரு பொருள் ஏதோ பொருளோ ஏதோ ஒன்று ஒப்படைக்கப்படுகிறது என்று சொன்னால் அதை நம்ம பாதுகாக்க வேண்டும். அதே மாதிரி வந்து மோசடி செய்யக்கூடாது. இதையெல்லாம் மூமினுடைய பண்பாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்கிறாங்க. நயவஞ்சகர்கள், முனாஃபிக்கீன்கள் இருக்காங்கல்ல, ரெட்டை வேடம் போடக்கூடியவங்க, இவர்களை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய நேரத்தில் அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய குணாதிசயங்கள் என்னன்னு சொல்கிறாங்க. அதில் சொல்லும் பொழுது ஆயத்துல் முனாஃபிகி சலாஸ், இந்த நயவஞ்சகர்களுடைய அடையாளம் மூன்றாகும். இதா ஹத்தச கதப, அவர்கள் பேசினால் பொய் பேசுவார்கள். வைதா வாத அஹலஃப, வாக்கு ஏதாவது கொடுத்தால் அதற்கு மாற்றம் செய்து விடுவார்கள். வைதா அத்துமின ஹான, நம்பி ஒப்படைக்கப்படக்கூடிய விஷயத்தில் மோசடி செய்வார்கள். அதே அடுத்த அறிவிப்புல மின் அலாமாத்தில் முனாஃபிக், முனாஃபிக்கினுடைய அடையாளங்கள் இது என்று வார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. அதே கருத்து வருகிறது. பேசினால் பொய் பேசுவான், வாக்கு கொடுத்தால் வாக்குக்கு மாற்றமாக நடப்பான், நம்பி ஒப்படைக்கப்படக்கூடிய விஷயத்தில் மோசடி செய்வான் என்ற கருத்தை சொல்றாங்க. சஹி முஸ்லிம்ல ஆயத்துல் முனாஃபிக் சலாஸ் இந்த மூன்ற தன்மையை சொல்லிட்டு வ இன் சாம வ சல்லா வ ஜஅம அன்னஹு முஸ்லிம், இவன் தொழுதாலும் சரிதான், இந்த மூன்று காரியத்தை செய்யக்கூடிய முனாஃபிக் நயவஞ்சகன் அவன் தொழுதாலும் நோன்பு வைத்தாலும் தன்னை முஸ்லிம் என்று வாதிட்டாலும் முஸ்லிம் இல்லை, அவன் முனாஃபிக்கு தான், முனாஃபிக்கினுடைய அடையாளத்துக்குள்ள வந்துட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய கடுமையான எச்சரிக்கையாக இதை பார்க்கிறோம். இப்போ வாக்கு கொடுத்தால் அதை காப்பாற்றுவது மூமினுடைய பண்பு. வாக்கு கொடுத்தா மாற்றமா நடப்பது நயவஞ்சகத்தினுடைய அவனுடைய பண்பு அது. அதே மாதிரி பேசினால் உண்மையை பேசுறது மூமினுடைய பண்பு. பேசினால் பொய் பேசுவது நயவஞ்சகனுடைய பண்பு. நம்பி ஒப்படைக்கப்படக்கூடிய ஒரு விஷயத்துல வந்து அதை சரியாக நிறைவேற்றுவது, திருப்பி அதை கொடுப்பது, அதை பாதுகாப்பது ஒரு மூமினுடைய பண்பு. நம்பி ஒப்படைக்கப்படக்கூடியதுல வந்து மோசடி செய்வது நயவஞ்சகனுடைய பண்பாக நம்ம பார்க்கிறோம். அப்போ இதுல நம்பி ஒப்படைக்கப்படக்கூடியது வந்து பணமாக இருக்கலாம், நம்பி ஒப்படைக்கப்படக்கூடியது ஒரு பொருளாக இருக்கலாம், நம்பி சொல்லப்படக்கூடிய ஒரு கருத்தாகவும் இருக்கலாம். இப்போ நம்பி சொல்லப்படக்கூடிய ஒரு கருத்தோ பணமோ பொருளோ ஏதோ ஒன்றோ அதுல வந்து மோசடி செய்யக்கூடாது என்பது ஒரு மூமினுடைய பண்பாக இருக்கிறது. நயவஞ்சகனுடைய பண்பு தான் நம்பி கொடுக்கப்படக்கூடியதுல மோசடி செய்யக்கூடிய கருத்து இருக்குது. ஆக அப்போ இந்த ரகசியமாக சொல்லப்படக்கூடிய ஒன்று கருத்து என்பது அவரிடத்துல மட்டும்தான் சொல்றாங்க, உங்ககிட்ட தான் தனியா சொல்லி இருக்கிறாங்க. அப்போ நீங்க அந்த சகோதரர் என்ன செய்யணும், அதை வெளியில சொல்லக்கூடாது. வெளியில சொல்வதா இருந்தா இவர்கிட்ட என்ன செய்யணும், அனுமதி வாங்கி கொள்ளணும். கொள்ளாமல் அதை சொல்லுவோம் என்று சொன்னால் அது நம்பி சொல்லப்படக்கூடிய கருத்துல அது ஏமாற்றம் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு தான் அதில் நடந்திருக்கிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். ஒரு கருத்தை சொல்லிடுவாங்க, ரகசியம்ன்ற பேர்ல சொல்லிட்டு யாருக்கிட்டையும் சொல்லாதன்ற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. அவர் அந்த கருத்து என்ன செய்வார் தெரியுமா, இன்னொருத்தர்கிட்ட போய் இதை சொல்லிட்டு யார்கிட்டையும் சொல்லாத இது ரகசியம்னு அவர் சொல்லுவார். அவங்க என்ன செய்வாங்க, இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்லி யார்கிட்டையும் சொல்லாத இது ரகசியம், இது ரகசியமா இது எல்லார்கிட்டையும் பரவிடுச்சே. அப்போ ரகசியம் பேணி பாதுகாக்கக்கூடிய ஒரு அம்சம் நிறைய நபர்களிடத்துல இல்லை. அப்போ ரகசியம் காது கொடுத்து கேட்டு அதை போய் இன்னொருத்தர்கிட்ட சொல்லாம இவங்களுக்கு தூக்கமே வராது என்ற அளவுல அதிகமான நபர்கள் இருக்கிறாங்க. இது ஒரு மூமினுக்கு அழகு கிடையாது, இது ஒரு மூமினுடைய அடையாளம் இல்லை, இது நயவஞ்சகனுடைய அடையாளம் என்பதை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். புகாரியில ஆறாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஐந்து, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண நேரத்துல மரண வேளையில இருக்கிறாங்க. எல்லா மனைவிமார்களும் ஒன்று கூடி அங்க இருக்கிறாங்க. ஒன்று கூடி இருக்கக்கூடிய அந்த சபையில ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அங்க உள்ள வர்றாங்க.
உள்ள வரக்கூடிய அந்த இடத்துல வந்து நடந்து வர்றாங்க. எல்லா மனைவிமார்களும் ஆச்சரியமா பார்க்குறாங்க, என்ன இது ரசூல்லா நடந்து வர்ற மாதிரியே இருக்குதே என்று பார்க்கிறாங்க. அவங்க நடந்து வர்றாங்க. ரசூல்லா வாழ்த்து சொல்லி கூப்பிடுறாங்க. முதல்ல வாழ்த்து சொல்லி கூப்பிடுகிறார்கள். கூப்பிட்ட பிறகு வலது புறமோ இடது புறமோ பக்கத்துல அமர வைக்கிறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகாமையில் அமர வைத்து கொண்டு உட்கார வைத்து விட்டார்கள். அப்போது சார்ரஹா ரசூல்லா அவங்க காதுல கூப்பிட்டு ஒரு ரகசியத்தை சொல்றாங்க. அப்போ அந்த ரகசியத்தை கேட்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்றாங்க? ஃபபக்கத் புகா அன் ஷதீதா, அந்த ரகசியத்தை கேட்ட உடனே அழுக ஆரம்பித்து விட்டார்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கவலைப்படுறத பார்க்கறாங்க. திருப்பியும் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு இன்னொரு ரகசியத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹுடைய காதுல சொல்றாங்க. அப்போது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அதை கேட்ட பிறகு சிரிக்கிறாங்க. முதல்ல சொல்லக்கூடிய கருத்தை கேட்டு கவலைப்பட்டாங்க. ரெண்டாவது கருத்தை கேட்ட பிறகு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்றாங்க? ததுஹக்க, அவர்கள் சிரிக்க ஆரம்பித்தார்கள் என்றதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. இதை முடிச்சுட்டு அவங்க ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வர்றாங்க. வந்த பிறகு மற்ற மனைவிமார்கள்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு இந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட கேட்குறாங்க, அது என்ன அது? முதல் முறை ரசூல்லா கூப்பிட்டு அது ரகசியம் சொன்னாங்க, அழுதீங்களே. ரெண்டாவது முறை கூப்பிட்டு ரகசியம் ஏதோ சொன்னாங்க, நீங்கள் சிரிச்சிங்களே, என்னன்னு கேட்குறாங்க. அப்போது அவங்க வெளியில சொல்ல மறுத்துடுறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்கிறாங்க? மா குந்து லி உஃப்ஷியா அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிர்ரஹு, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடத்துல கூறிய ரகசியத்தை நான் வெளியே கூற விரும்பவில்லை என்று அவங்க அவங்க மறைச்சிடுறாங்க, வெளியில சொல்லலை, ரகசியத்தை பேணி பாதுகாக்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத் எல்லாம் நிகழ்கிறது. சிறிது நாள் கடக்கிறது. அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஞாபகம் வச்சுக்கிட்டு வர்றாங்க. நான் வந்து என் மேலே இருக்கக்கூடிய உரிமையை வச்சு உங்ககிட்ட நான் கேட்குறேன், கண்டிப்பாக நீங்கள் சொல்லித்தான் ஆகணும், சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அப்போது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தெரிவிக்கிறாங்க. அப்போ இந்த என்ன பார்க்குறோம் என்று சொன்னால், எந்த கருத்து எந்த நேரம் வரைக்கும் சொல்லக்கூடாது என்ற அளவுக்கு ரசூல்லா ஒரு சொல்லியிருக்கிறாங்களோ அந்த அடிப்படையாக வச்சு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா விளங்கி இருக்கிறாங்க. அதனால அந்த ரகசியத்தை சொல்ல வேண்டிய நேரம் வந்து விட்டது என்ற கருதி அவங்க சொல்றாங்க. சொல்ற இந்த இடத்துலையும் பிரச்சனையும் இல்லை. ரசூல்லா உயிரோட இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் மற்றவர்கள் கிட்ட சொல்ல விரும்பல. என்னவென்றால், முதல் விஷயத்தை ரசூல்லா கிட்ட காதுல சொன்னாங்களே, அது என்னவென்று சொன்னால், இன்ன ஜிப்ரீல் கான யுஆரிதுஹு பில் quran குல்ல சனத்தின் மர்ரா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு வருடமும் என்னிடத்துல வருவார், வந்து quran ஐ ஒரு முறை எனக்கு ஓதி காண்பிப்பார். ஆனால் ஃபஇன்னஹு கது ஆரதனி பிஹில் ஆம் மர்ரத்தைன், இந்த வருஷமோ ரெண்டு முறை ஜிப்ரீல் அவர்கள் என்னிடத்தில் quran ஐ ஓதி காண்பித்தார். வலா அரா அஜல் இல்லா கதிக்கு தரப, என்னுடைய நேரம் தவணை மௌத்து வந்துவிட்டது, நெருங்கிவிட்டது என்பதை நான் உணர்ந்து கொள்கிறேன், அதுதான் நான் கருதுகிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஃபத்தகில்லா வஸ்பிரி, எனவே நீ அல்லாஹ்வை பயந்து வாழுமா, நீ பொறுமையாக இருமா என்ற கருத்தை தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இதை கேட்டு என்னால் தாங்க முடியல, அதான் நான் அழுதேன்னு சொல்லி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தெரிவிக்கிறாங்க. ரெண்டாவதாக கூப்பிட்டு என்னிடத்துல சொன்னார்களே, அது என்னவென்றால், யா ஃபாத்திமா, ஃபாத்திமாவே, நீங்க இந்த மூமின்களுக்கு தலைவியாக நீங்க இருக்க விரும்பலையா? உங்களுக்கு திருப்தி இல்லையா? இந்த சமுதாயத்திற்கே, இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் இருக்கிறாங்களே, இந்த ஒட்டுமொத்த உம்மத்தில் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் இங்கே தலைவியாக இருப்பதை நீங்கள் பொருந்திக் கொள்ளவில்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் அதை கண்டு என்ன செஞ்சேன், நான் சிரிச்சேன். அதாவது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு, அதாவது மூமின்களுக்கு தலைவி, உம்மத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் தலைவி என்ற பட்டம் தரப்படுகிறது. இது உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம், திருப்தி தானேன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதை கேட்டு நான் என்ன செஞ்சேன், சிரிச்சேன்னு சொல்லி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா தெரிவிக்கிறாங்க. அப்போ இந்த ரகசியத்தை எவ்வளோ பேணி பாதுகாக்கிறாங்க பாருங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட தெரிவிக்கிறாங்க. அவங்களும் என்ன செய்யலை, வெளியில சொல்லலை. மௌத்துக்கு பிறகு இந்த விஷயத்தை வெளியில சொல்வதை நம்ம பார்க்குறோம். ஆக ரகசியம் என்பது பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பண்பு என்பதை நம்ம தெரிந்து கொள்கிறோம். அதே மாதிரி சஹீஹுல் புகாரியில ஆறாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ்ல பார்க்கிறோம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கிறார், அசர்ர இலைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிர்ரன் ஃபமா அக்பர்து பிஹி அஹதன் பஅதஹு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடத்தில் ஒரு ரகசியத்தை தெரிவித்தார்கள். நான் யாரிடத்திலையும் அதை வெளியில தெரிவிக்கவே இல்லை. என் தாயார் உம்மு சுலைம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, உம்மு சுலைம் அவர்கள் என்னிடத்துல கேட்ட பொழுதும் கூட நான் இந்த ரகசியத்தை சொல்லவில்லை என்ற கருத்தை புகாரில பார்க்கிறோம். சஹி முஸ்லிம்ல நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது ஹதீஸ்ல பாருங்க. அதுல அனஸ் ரலியல்லாஹு அவர் அறிவிக்கிறார், நான் சிறுவர்களோடு விளையாடிக்கிட்டு இருந்தேன். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தேவைக்காக என்னை அனுப்புனாங்க. அந்த தேவையை போய் நான் நிறைவேற்றி விட்டு வந்தேன். அப்போது என்னுடைய தாயார் இடத்துல நான் வரும் பொழுது என் தாயார் என்ன செஞ்சாங்க, என்கிட்ட கேட்டாங்க, என்ன வேலைக்காக ரசூல் அனுப்புனாங்க அது சொல்லுங்கன்னு கேட்டாங்க. இன்னஹா சிர்ருன், அனஸ் அவருங்க சொல்றாங்க, அதாவது அது ரகசியம், அது சொல்ல மாட்டேன். அப்போ அவங்க தாயார் சொல்றாங்க, லா துஹத்திசன்ன பி சிர்ரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹதன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரகசியத்தை யார்கிட்டையும் தெரிவிக்காத என்று அவர்கள் சொன்னதாக நம்ம இடம் பெற்றிருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த ஹதீஸ்ல வந்து அனஸ் ரலியல்லாஹு தாயார் அவங்க கேட்கும் பொழுது அவங்க இந்த செய்தி இடம் பெற்றிருக்கிறது. என்ன சொல்கிறார் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் என்று சொன்னால், ரகசியமா சொல்லியிருக்கிறாங்க ரசூல்லா என்று சொல்லும் பொழுது தாயார் சொல்றாங்க, நீ யாருக்கிட்டையும் தெரிவிக்காத என்று அவங்க சொன்னதாக இந்த ஹதீஸ்ல பார்க்கிறோம். முஸ்னத் அகமதுல இடம் பெற்றக்கூடிய ஒரு வாசகத்துல இன்னும் ஒரு கூடுதலான ஒரு வாசகமும் இடம்பெற்றிருக்கிறது. என்ன இருக்குன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரகசியத்தை நீ பேணி பாதுகாத்துக்கொள், இஹ்ஃபஸ் அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அவங்க தாயார் சொன்னதாக இடம்பெற்றிருக்கிறது. அவர் யாரிடத்திலும் இந்த ரகசியத்தை அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லவே இல்லை என்ற கருத்தை பார்க்கிறோம். அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமையில மிக மோசமானவன், மனிதர்களேயே மகா மகா கெட்டவன், அந்தஸ்தால் கெட்டவன் யார் என்று சொன்னால், மனைவியிடத்துல பரஸ்பரமாக அந்தரங்கத்தில் ஈடுபட்டு அதை வெளியில கொண்டு வந்து பரப்புறான அந்த ரகசியத்தை, இவன் தான் மறுமையில மனிதர்களேயே மகா மகா மோசமானவன், அந்தஸ்தால் கெட்டவன்றாங்க. இது சஹீஹ் முஸ்லிம்ல ரெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணுல இது ஒரு அமானித மோசடி, இன்னமின் ஆதமில் அமானா இந்த அல்லா அல்லாவிடத்துல இது ஒரு அமானித மோசடியாக, மகத்தான ஒரு மோசடியாக இருக்கிறது என்ற கருத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி, இந்த அந்தரங்கமான மனைவி கணவனுக்குள்ள நடந்த விஷயத்தை வெளியில சொல்லக்கூடாது, ரகசியமாக பேணி பாதுகாக்க வேண்டும் என்ற கருத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்படி பல செய்திகள் இடம்பெற்றிருக்கு. அதுல அல்லாஹ் quran லயே சொல்லி காட்டுறான். மூணாவது அத்தியாயம் எழுபத்தி ஆறாவது வசனத்துல சொல்றான், பலா அவ்வாறில்லை, மன் அவுஃபா பி அஹதிஹி வத்தகா, யார் வந்து வாக்குறுதியை வந்து பேணி பாதுகாக்கிறாரோ, அல்லாஹ்வை அஞ்சி நடக்கிறாரோ, ஃபைன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன், அல்லாஹ் இப்பேற்பட்ட இரையச்சவாதிகளைத்தான் நேசிக்கின்றான் என்று சொல்லி காட்டுறான். இப்போ வாக்குறுதியை பேணி பாதுகாக்கணும், ரகசியத்தை பேணி பாதுகாக்க வேண்டும் என்பது நம்ம ஹதீஸ்கள்ல quran வசனங்கள்ல என்ன செய்யறோம், வாக்குறுதியை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி வந்து ஒப்பந்தத்தை வல்லதீனஹும் அல்லி அமானாத்திஹிம் அஹதிஹிம் ராவுன், தம்முடைய அமானிதங்களையும் உடன்படிக்கைகளையும் அவர்கள் பேணுவார்கள் என்று அல்லாஹ் இருபத்தி மூணாவது அத்தியாயம் எட்டாவது வசனத்திலே சொல்லி காட்டுறான். இப்படி ரகசியத்தை பேணி பாதுகாக்க வேண்டும், அதை அமானிதத்தை வெளியில சொல்லக்கூடாது. நிர்வாகம் சார்ந்த கருத்தாக இருக்கலாம், குடும்பம் சார்ந்த கருத்தாக இருக்கலாம், அல்லது நண்பர்கள் சார்ந்த கரு கருத்தாக இருக்கலாம். இப்படி வியாபாரம் சார்ந்த எந்த ஒரு விஷயத்தை வந்து ஒருத்தர்கிட்ட அமானிதமாக சொல்லப்படுகிறதோ அதை வெளியில சொல்லக்கூடாது. அப்போ சத்தியம் செஞ்சுதான் சொல்லணுமான்னு அவங்க கேட்குறாங்களே, சத்தியம் சொல்வது அல்லாஹ்வுடைய தூதர் ரகசியம் சொல்வதற்குண்டான நிபந்தனையாக சொல்லவே இல்லை. சத்தியம் என்று சொல்லும் பொழுது அது எதுக்கு நமக்கு சொல்லப்படுகிறது? ஒரு இடம் யார் சம்பந்தமான பிரச்சனை வருகிறது, இது எனக்கு இது எனக்குன்ற மாதிரி பிரச்சனை வரக்கூடிய அந்த சூழ்நிலையில அப்போ வந்து ரெண்டு பேர் மத்தியில ஆதாரத்தை முன் வச்சு தானே பேசணும். அப்போ வந்து ஆதாரத்தை காண்பிக்க முடியலை, காண்பிக்க முடியாத சூழ்நிலையில அவர் இருக்கிறார் ஒருவர். அப்போ ஒருத்தர் என்ன செய்கிறார், இந்த இடத்தை கையில வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அப்போ வந்து சத்தியம் செஞ்சுட்டு அந்த பொருளை அவர் எடுத்துக்கணும். அல்லாஹ்வுடைய மீது சத்தியமிட்டு சொல்லக்கூடிய காரியமாக நிபந்தனையாக என்ன செய்யலை, இதை சொல்லலை. சத்தியமிட்டு சொல்லக்கூடிய ரகசியத்தை தான் பாதுகாக்கணும் என்ற கருத்து என்ன செய்யப்படலை, ரகசியத்துக்கு சொல்லப்படலை. பொதுவாக ஒரு ரகசியத்தை ஒருத்தர் சொல்கிறார் என்று சொன்னால், இது வெளியில சொல்லாதே என்று அவர் சொல்வார் என்று சொன்னால் அதுவே அந்த வார்த்தையை பேணி பாதுகாப்பதற்கு போதுமானது. அந்த அமானிதத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் இந்த கேள்விக்குண்டான பதிலாக சொல்லிக் கொள்கிறேன்.